நல்லா இருக்கு.
அடிக்கடி சாப்பிடுவாரு என்ன எனக்கு தெரியும் தானே, வந்தோடனே சாப்பிட்டு தான் இருக்கிறேன் பலாப்பழம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா பின்னுக்கு வந்து தெரிகிற அணைக்கட்டு வந்து ஒரு பெரிய ஒரு அணைக்கட்டு ஒன்று தெரியும். எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முத்தையங்கட்டு குளம். முத்தையங்கட்டு குளத்தில் வந்து ஒரு ஆளை வந்து சந்திக்க வந்திருக்கோம். ஒரு எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும், வன்னி உலக். வன்னி உலக் அண்ணாண்ட வீட்டாக வந்திருக்கோம். நாங்கள் இந்தியாவில் வந்து எதேர்ச்சியாக வந்தோம். நான் சுலக்ஷன் வந்து எதேர்ச்சியாக வந்தாங்க. அப்போ எங்க வந்து இதில் வந்து வன்னி உலக அண்ணா கோல் அடிச்சாங்க. இதுக்கு தான் வீடுன்னு தெரியும் எங்களுக்கு. எவ்வளோ தெரியல வீடுன்னு கேட்போம் கோல் அடிச்சினாங்களா. அப்போ அண்ணா சொன்னேன், முத்தையங்காடு குளத்துக்கு கிட்டவாகவே வீடு இருக்குன்னு கோல் அடிச்சு போட்டு ஆள்னா வீட்டை வந்துருக்கிட்டோம். இப்போ நான் சுலக்ஷண்ணா வன்னி உலகண்ணா மூணு பேரும் வந்து முதல் முதல் சந்திக்க அப்புறம் இன்றைய தான் வந்து சந்திச்சு வந்து ஒரு காணொளி போடுறோன்னா இன்றைய தான் முதல் திறமாக இருக்க போகுது. வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். வன்னி உலக அண்ணா அந்த வீடு அங்கே இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பார்ப்போம்.
அந்த கணக்கட்டை கூட தூரம் இருக்கு. நான் 75 லட்சம்.
75 100 மீட்டருக்குள்ள
இப்போ இது என்னட்டு பிரிக்கணும்? வங்காளம் இங்காலயம் என்ன இடமா?
இடதுகரை வலதுகரை பிரிக்கிறது வந்து அந்த குளத்தின் மேலதிக நீர் வெளியேற ஆறு இருக்கு தானே, அதாவது ஓ பேராறுன்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம். இப்போ அங்காலையும் இப்படி ஒரு பிரதான வீதியோட போகுது அங்காலே. பேரா
இப்போ அங்கால வீதிக்கும் இஞ்சால வீதிக்கும் இடையக்குள்ளால போற ஒரு ஆறு ஒன்று இருக்கு. அந்த ஆறை வச்சு தான் இடதுகரை வலதுகரை ரெண்டு பிரிக்கிறது.
இடது கரை வலது கரை. இடது கரை.
நாங்க நிற்கிற இடதுகரை
இடது கரையில எத்தனாவது வீடு உங்களோட இதுல இருக்கு?
எங்கட முதலாவது வீடு எங்கட
முதலாவது வீடு. இப்போ எவ்வளவு குடியிருப்புகள் இருக்கு இங்க இடது கரை வலது கரையில?
இதுக்குள்ள கிட்டத்தட்ட நிறைய குடும்பம் இருக்குது.
நிறைய. ரெண்டா பிரதான தொழில் என்ன தொழில்?
பிரதான தொழில் வந்து விவசாயம், அதுக்கு அடுத்தது வந்து மீன் பிடிக்கிறது. ரெண்டும் தான் இங்க முக்கியம்.
மீன்பிடி பாக்குறது நீங்க பெரிய மீனெல்லாம் எடுத்து போடுறோம் நீங்க.
அது முத்தையங்கட்டென்றால் மீன்பிடி என்றது என்ன சொல்ற வித்தியாசமா இருக்கும். பெரிய மீன்கள் பெரிய இறாலுகள் நல்லா இருக்கும். இப்படியெல்லாம் போனால் அது போய் பார்த்தா தான் அந்த இது விளங்கும். அப்படி ஒரு சமையலெல்லாம் அங்கே காணிக்கிறான் புல்லா இருக்குது.
அப்ப சமையல் எல்லாம் அங்க எடுக்கிறது போனா எல்லாம் பாப்போம்.
அப்படியே போய் பார்ப்போம் வாங்க. ஏன்னா முதல் முதல் நாங்கள் என்ன எங்கட குடும்பமா சேர்ந்து காணொலி எடுக்கிறதே உங்களோட தான்.
நானும் எதிர்பார்க்கல இப்படி இன்றைக்கு எடுக்கணும்னு எதிர்பார்க்கல.
உண்மையிலேதான்.
நல்ல வடிவான இடம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேரு நீங்களே சொல்லுங்க.
சொல்லுங்க.
என் பேர் சுஜி.
சுஜி.
என் பேர் சாகித்தன்.
அவரை பற்றி சொல்லுங்க. நான் வன்னி விழாக்கான்னு சொல்லிதான் பேரே வடிவமாக்கி.
அதுதான் அதுதான் எல்லாருக்கும் அப்படித்தான்.
எல்லாருக்கும் தெரியும்.
அதான் அதான் எனக்கே கூடுதல் நாளே வன்னி விழாக்கான்னு சொல்லி எனக்கே வன்னி விழாக்கான்னு சொல்றேன்.
அதுதான்.
அப்படி போதும் இப்ப உங்களோட இதெல்லாம்.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. என்ன சொல்றது, அலைஞ்சு தெரியறத விட இது சந்தோஷமா இருக்குன்றதா.
அதுலையோ
வணக்கம். என்ன பேர் தம்பிக்கு?
தம்பி என்ன சொல்லுங்க.
என்ன பேருன்னு சொல்லுங்க.
வாங்க.
சொல்றான் இந்த கோபம். இதுல தான் தண்ணி எடுக்கிறீங்களா உங்களுக்கு?
இதுல இருந்து வேற யாக்களுக்கு அந்த ஏரலத்து விடுறேன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா அண்ணா? அந்த ஏரலத்து விடுறதுனால என்ன ஒரு இதுவும் இல்லாம வெறும் பைப்பு மட்டும் தான் இருக்கும். தண்ணியை நிரப்பி போட்டு போட்டு விட்டா அங்கால தண்ணி போய்க்கொண்டே இருக்கும். பம்பால இறங்கிற மாதிரி ரோட்டால ஏத்தத்தால இறங்கி அப்படியே போகும்.
அப்படி போமா? சரி சரி சரி. அதை நான் வாட்டர் பம்புக்கு செய்யற விளையாட்டு மாதிரி தண்ணியை விட்டு எடுக்கிற மாதிரி சும்மாவே போகுது.
சரி. ஓ, இது சும்மா புரி.
சில இடங்கள்ல தண்ணிக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
ஓ, அதான் சமாந்தர அளவு இருக்குது. இழுக்கிற தண்ணி உயரத்துல இருக்கணும், போற தண்ணி பள்ளத்துல இருக்கணும்.
அப்படி இப்ப இங்க விவசாயம் மட்டும் என்னென்ன மரங்கள் வருது இங்க கூட?
இங்க என்ன பொதுவா வந்து எல்லா மரக்கறிகளும் இருக்குன்னு, செய்யாத மரக்கறிகள் இங்கே இல்லை உண்மையிலேயே சொல்ல போனா.
ஆ ஆ
இப்போ அந்த குளிர் பிரதேச மரக்கறிகளை விடுங்க, அதை விடுங்க. எங்கட பொதுவாக எங்கட என்ன உலர் வலயத்துல வர முழுக்க வரும்.
எல்லாம் வருது. இப்ப நீங்களும் தோட்டமும் செய்றீங்களா?
எல்லாம் செய்யறோம், தோட்டத்தோட போகுது.
எல்லாம் காத்து இந்த பாத்து என்னன்னு சொன்னா காத்து கொஞ்சம் கூடுதலா இருக்கும். கொஞ்சம் கூடுதலா இருந்தா சூறாவளி பேர் தான் அடிக்கும்.
காத்து கூடுதல்.
உங்க பாருங்க, நெல் வேலை பார்க்க விளாங்க, மரங்களை பார்க்க விளாங்க.
முத்தையங்கட்டு குளம்.
இதெல்லாம் மூணு காணிக்கு தான் வருது.
ஓ, இதெல்லாம் எங்களை தான்.
சில மாட்டு கொம்பு வச்சுக்கிறீங்க.
ஓ,
நான் ஒரு
அது வந்து நாவறு படக்கூடாண்டு அது ஒரு பழைய காலத்து முறை.
ஓ ஓ
அந்த வெரட்டி காட்டி வரிப்பு தெரியுமா உங்களுக்கு? அதே மாதிரி இந்த மாட்டு கொம்பு வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிறேன். இதெல்லாம் மூணு காணிக்குள்ளாம வருது.
ஓ, இது 3 ஏக்கர்.
எத்தனை ஏக்கர் காணி இது? 3 ஏக்கர்.
3 ஏக்கர். இது வந்து பொதுவாக எங்களுக்கு குளத்துக்கு கிட்ட வேண்டபடியால் வருஷம் ஃபுல்லாக தண்ணி வரும். தண்ணி பூட்டினாலும் தண்ணி வந்து கொண்டிருக்கும்.
தோலி இல்லைன்னு இப்போ இங்கே ரெண்டு போகம் இருக்கு தானே?
ஓ,
சிறு போகம் ரெண்டு போகம் இருக்கு.
இங்கே 2 போகம் இருக்கு. இங்கே 2 போகம் இருக்கு, 3 போகம் வைக்கலாம், 2 போகம் இருக்கு.
365 நாளும் தண்ணி வந்து கொண்டே இருக்கு.
ஓ, எங்களுக்கு அந்த முன்னுக்கு கட்டபடியால் வந்து கொண்டிருக்கும். இது வந்து 8ஆம் மாதம் 9ஆம் மாதம் மட்டுமே வாய்க்கால் பூட்டிடுவினோம். இரண்டாவதுக்கு பிறகு மாதிரி மழை துவங்கி இருந்தானே அதுக்கு பிறகு பூட்டிடுவினோம். பார்த்தீங்களா, இதுதான் வீடு. இப்போ உங்களுக்காக புதுசாக கேட்டு பாதை திறந்துருக்கிறோம்.
ஏதோ
இப்போ கல் பறிக்கிறதுக்கு வாகனம் வரப்போதான் இப்போ.
வீட்டு வேலை தொடங்க போறீங்க போலயா? உண்மையாவே நல்லா இருக்குது. அதோட வெயிலும் குறைவா இருக்கு. சில இடங்கள் போனா வெயில் அப்படி இருக்கும், இங்க வெயிலும் இல்லை.
எப்படி இருக்கு
வீட்டுல எல்லா மரக்கறியும் வச்சிருக்கீங்க போல.
இப்போ? என்ன மாதிரி முதலாங்கட்டம் தேத்தண்ணியா குடிச்சு பப்பாசி பழம் கிடக்கு சாப்பிட்டுட்டு பிலா மரம் கிடக்கு, பிலாப்பழம் கிடக்கு.
வந்த உடனே ஆள் அதான் தங்களோட உணவுல தான் தரப்போறேன்.
இருங்க முதல்.
என்ன சொல்ல சொன்ன, வீட்டுல எல்லா மரக்கறியும் வச்சிருக்கும் போல யாரு.
நல்லா இருக்கு.
இதெல்லாம் உண்மையிலேயே இருந்து அழிஞ்சு கொண்டு வர இனமே வந்துட்டு முந்தி எல்லா வீடுகளையும் நிற்கும்,
ஓ முந்தி வண்டியில இடம் எந்திருக்கலாம். இது எல்லா வீட்லயும் வைக்கிறது.
எல்லா வீட்லையும் இருக்கும்.
ஓ
அதை விட இந்த இது வந்து காணிக்குள்ள வச்சுக்கிறேன் என்றால் இது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு, இந்த கிருமிகள் வந்து இதுக்கு வராது. பூச்சி புழுக்கள் இருக்கு தானே தாவரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துறது, அதுகள் வந்து வராது.
ஓ அதுக்கு ஊடு பயிரா வைக்கிறாங்க.
இந்த வாசத்துக்கு இங்கே கசக்கி விட்டா உங்களுக்கு தெரியும் தானே, இந்த வாசம் வித்தியாசமா இருக்கும், அதுக்கு வராது.
ஓ
அதுக்காக தான் இது காணிக்க வைக்கிறது.
இதுலேயும் தண்ணி போகுது என்ன உங்களுக்கு?
இதுலேயும் ஒரு சின்ன வாய்க்கால் போய்க்கிட்டு
இப்போ இதுங்கிற காணிக்கு வார தண்ணி.
அங்கே அந்த இதுலேருந்து எடுத்து விடுறீங்க.
இப்போ இது இப்போ எங்கட காணிக்கு போகுது இங்கே தோட்டங்கள்.
இங்கே தோட்டங்களை ஃபுல்லாக.
ரெடியா குளத்துல இருந்து வார வடியா எல்லா மரமே இங்க வருமாமன்னு சொன்னேன்.
ம்
இதான் அண்ணன் இந்த வீடு. அது வீட்டு வேலையில ஆங்களை இப்ப தொடங்க போயினோம். தற்பொழுது இருக்கிற வீடு தான்
முதலாவது என்ன வந்தோடனே சாப்பிட்டுட்டு தான் நான் அடுத்த கட்டம்.
அது. சரி, அப்ப என்ன விடிய சாப்பிடுனீங்க நீங்க?
விடிய நாங்கள் என்ன பாலும் பானும் வித்தியாசமான சாப்பாடு இல்லை, பாலும் பானும். இங்க இதுல பப்பாசி மரம் நிக்குது, இதெல்லாம் புடுங்கி வச்சுக்கிறோம் உங்களுக்கு.
அட இதுல ஓ ஓ
இங்க பாருங்க எவ்வளவு காய் கிடக்குன்னு. வீடு இப்ப வீடு கட்ட வலிக்கிட்ட இதெல்லாம் புடுங்குவோம். இந்த கல்லெல்லாம்
ஆனா இதுவும் வேலை மோ காட்டு அப்படி இடையில விட்டுருங்க.
இதெல்லாம் வீட்டு திட்ட வீடு.
இதை தான் இப்ப செய்ய போறீங்களா?
இப்ப குறையில கிடக்குது. இப்ப கல்லெல்லாம் கொண்டு வந்து அடிக்காச்சு. இன்றைக்கு டிப்பர் வருது, கல் கொண்டு மற்ற கத்திவார கல் கொண்டு வேலை இந்த மாசம் முடிய ஸ்டார்ட் பண்ணிடணும்.
எல்லாம் வேலை நடக்க போகுது. சரி சரி.
வீடு இல்லாமல் வாழ்ந்து பிரயோசனம் இல்லை.
இப்போ வந்து வன்னி உலகண்ணாண்ட தோட்டத்துக்கு நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இங்கே முருங்கை, மரவள்ளி, மாமரம், இங்கால எல்லாம் வந்து மரவள்ளி வச்சுருக்கு. இதில் வாழை நிற்கிது. இது வந்து அவர்கிட்ட வீடு. இப்போ வந்து திருப்பி வீட்டு திட்ட வீடாக வந்து இப்போ வந்து கட்டி கொண்டு கட்ட போகிறாராம். இங்கால பார்த்தீங்கன்னா முருங்கை நிற்கிது, வாழை நிற்கிது. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா நெல்லுன்னு நிற்கிது, நெல் மரமும். எல்லாருக்குமே தெரியும். வன்னி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு போகம் வந்து செய்வாங்க, சிறுபோகம் பெரும்போகம். இது வந்து சிறுபோகத்துக்கான நெல். வந்து குளத்து நீரை வந்து எடுத்து வந்து அதாவது வந்து குளத்து நீர்லேருந்து வந்து வயல் செய்வாங்க. அங்கால பார்த்தீங்கன்னா வந்து அதில் தூரத்தில் வந்து ஒரு குளம் ஒன்று இருக்கா, அது தாமரை குளமா, உங்களுக்கு வடிவா தெரியல. அது வந்து தாமரை குளமா. இது பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே தெரியும் முத்தையங்கட்டு. வன்னி உலகம் நான் வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விரம் ஒன்று தெரியும் இருக்கும், அது என்ன விரம்னு கேட்டீங்கன்னா இந்த முத்தையங்கட்டு குளம் தான் தெரியும். இப்போ வந்து சுலக்ஷன்னா நான் வன்னி உலகம் நான் மூணு பேரும் தான் வந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் அதில் முந்நூறு சுலக்ஷன் நான் வன்னி உலகம் இருக்கணும். நான் இந்த தோட்டத்தை வந்து காட்ட வந்தாங்க. வந்து வன்னி உலகண்ணாவோட ஒரு நாள் இண்டே ஃபுல்லாக இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு ஃபன் ஒன்று எடுக்க போகிறோம். எங்களுக்கு வந்து கதிரையெல்லாம் போட்டு பப்பா பழம் வந்து வெட்டி தரப்போகிறார். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அந்த பப்பா பழம் பிடுங்கி வச்சிருக்கேன், வெட்டி தரப்போகிறார்.
காலைல வீட்டை வந்து நாங்கள் 11:30க்கு வந்த நாங்கள் 11:30 இல்லை 11 மணி வந்து இப்போ 11:30 11:30 வந்த உடனே இங்கே பாருங்க தட்டை வடை, தங்களோட வீட்டில் பழத்தை பப்பா பழம் எல்லாம் வெட்டி கொண்டு வந்து வெட்டுப்பட போகுது.
அது நேரம் போகிறது தெரியுது இல்லை. நல்லா இதெல்லாம் அந்த மருந்து இருந்து ஒன்றும் இல்லை பாருங்க எப்படி பழத்திருக்குதுன்ட்டு.
வீட்டு பழம் அப்படியே என்ன சொல்றது ஒரு ஆர்கானிக்கிலே வந்திருக்கு.
அது அந்த மரத்தை காட்டி தான் தரேன் முதல்ல.
வரதை காட்டினது உண்மையாகவே நல்லா இருக்கு. இடம் பிடிச்சிருக்கு எனக்கு. என்ன சொல்றது, இப்படி எல்லா இடமும் அமையாது. நான் நினைக்கிறேன் லட்சத்துல ஒரு ஆளுக்கு தான் இப்படி குளத்துக்கு, அதுவும் இந்த ஒரு முக்கியமான குளத்துக்கு பக்கத்துல இருக்கிறன்றது அது முதலாம் நம்பர் வீடு.
ஓ உண்மையிலேயே சார்.
அவன்கிட்ட ஈஸியா தேடியும் வந்துருவாங்க. நாங்கள் இந்த காணொலியில போட்டு விடுவோம். அப்ப ஆக்கள் வார இல்லை தேடி உங்களோட வீடியோல பார்த்து
வீடியோல பார்த்தது தேடி வரேன் வந்து என்ன செய்யற தேடி வந்து.
ஆக்கள் வார இல்லை, இனி வருவாங்க வேற.
அதுதான்
அக்கா பாருங்க உடனே இதுவும் கொண்டு வர டீயோ பால் வருது.
இது வந்து இப்படி எங்கட பசு மாட்டுல கிடந்தது.
எல்லா வளமும் இருக்குது இங்க.
ம்
உண்மையா செஞ்சு பாருங்க, பசுப்பாலும் வந்துட்டு.
அது சாயம் மட்டும் போடுறது இல்லை. எனக்கு சாயம் போடாத பால் தான் விருப்பம். அதால உங்களுக்கும் சாயம் போடாம வந்துட்டு சாப்பிடுங்க.
அது சரி, நல்லா இருக்கு. என்ன குடிப்போம் குடிப்போம் குடிப்போம். இது ஆறு ஆறு ஆறே கூடாது.
நான் தான் உங்களுக்கு எடுத்துறோம், நீங்க எனக்கு எடுத்தோம்.
அது பிரச்சனை. நல்ல சுட சுட வந்திருக்குது. இயற்கையான காத்து, இயற்கையான குளம், குளிர்மை.
உங்க தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு.
அதான்.
இதுல குடிச்சிட்டா இதுல போய் ஜொக்க கழுவி கொண்டு வந்து இதுல வச்சு விடலாம்.
ஓ புறா அப்படி குளிக்கிறேன்னா போய் குளத்துக்கு குளிச்சு விடலாம்.
எரும மாடு பாலா?
ஆ சி
எங்கட
எரும மாடு,
பசு மாடு
ஊர்லயும் இதுகள்லாம்
பசு,
எங்கள்கிட்ட நிக்கி மாட்டுப்பட்டி நிக்கி
இது எள்ளு பா. நாங்கள் இங்க வருவான பிளானே பண்ண இல்லை.
பசுப்பால்,
திடீர்னு வந்தோடைய ஒன்றும் கொண்டு இல்லை.
தட்டை வடை, பப்பாசி பழம் எல்லாம் தந்துருக்கேன்.
எவ்வளவு இருக்குது அங்க பிலாப்பழம் கிடக்குது மரத்துல, வட்டி கொண்டு வரணும்.
நீங்க சொந்த இடமே எஞ்சானும் உள்ளியோ
அது உங்களை தான் கூட்டி கொண்டு போகணும்.
உயரமாகும்
நிலத்துல கிடக்குது அந்த விலாப்பழம், வாங்க உங்க காட்டுறது.
நிலத்துல பலாப்பழம் கிடக்கா.
இல்லாப்பழமா எடுப்போம்.
நம்ப இல்லையா? நிலத்துல கிடக்குன்றது
பாப்போம் பாப்போம்.
போய் எடுப்போம், இதை குடிச்சிட்டு போய் எடுப்போம்.
நம்புறேன் நான். சில இடங்களை கரெக்டாக
இப்போ வந்து நாங்கள் வந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு வந்து பிலாப்பழம் மட்டும் போய் கொண்டிருக்கோம். இங்கே நீங்கள் இதோ
இப்படியே நேரம் போகணும். இதுல வந்து இன்னும் பழக்க வழிக்கிடையில என்ன இப்ப பிளாக் பழம்
இப்போ எங்க போறோம்? இதான் பழம்.
புடுங்க போறோம், பறிக்க போறோம், புடுங்க போறோம். நாங்கள் எங்கட பார்த்து தான் நம்ம கதைக்கணும். புடுங்க போறோம்.
இதே ஒன்று நிற்க
இது இன்னும் சரியா பழக்க வழிக்கிட்டே இல்லை.
முத்து
மேல பாருங்க எவ்வளவு கிடக்குன்னு.
என்னன்னு சொன்னா இப்ப யாழ்ப்பாணத்துல வன்னியில எல்லா இடம் வந்து பிலாப்பழ சீசன்.
ம்
அங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா மீசால பிலாப்பழம் எல்லாம் வந்து குமிச்சு விட்டுருக்காங்களோ.
போமா சொன்ன
இங்க நாங்கள் முத்தியங்கத்துலேயும் வந்து பழத்துக்கு பஞ்சம் இல்லை. வந்து பால் குடிச்ச நாங்கள் கட்டவடை சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து சிரிக்கிறோம்.
உண்மையாதான்.
இந்த
அப்பா என்ன இருங்க இது அப்பா
இதான் அப்பா. வணக்கம்.
அப்பா வேலைக்கார உடுப்போட இருக்கிறேன்.
அந்த வேலை தோட்டம் வேலையோட நிக்கிறேன்.
இங்க கஜான் பாத்தி
அப்படியே 100% சேஃப் இருக்கு ஃபுல்லா. இப்ப என்ன வேலை செய்துட்டு பண்ணிக்கிறீங்க?
இப்போ மாட்டுக்கு புல்லறுத்து போட்டு இருக்கு. இந்த வயலுக்கு போகிறோம், தண்ணி விட போகிறோம்.
எல்லாம் எல்லாம் முத்தங்கட்ட தண்ணி இந்த குளத்தை தண்ணி.
ஓ எல்லாம் கூட தண்ணி கிணறு கிடாக்கு நாங்கள் பாவிக்கிறோம் இல்லை. எங்களுக்கு என்ன குளம்
அதான் இவ்வளவு குளிர்மையா தண்ணி வருது ப்ரோ.
மற்ற ரெண்டு குழா கிணறு கிடாக்கு, மற்ற பெரிய கட்டு கிணறு கிடாக்கு, எல்லா வசதியும் இருக்குது.
அதான் அதான் அதான்
எல்லாம் செய்து வச்சு கிடாக்கு.
அதான்
இதை பராமரிச்சு எடுக்கிறது எங்களை கட்டி தரோம். நாங்களே இப்போ கூடுதலாக எங்களை முயற்சியோட நாங்கள் எல்லா வருமானமும் எடுக்கிறோம். அப்போ எல்லா வருமானம் எடுத்தால் அது எங்களுக்கு தான்.
அதான் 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 சந்தோஷம்.
நல்லா சாப்பிட்றோம், நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறோம், நல்லா இருக்கு.
உடம்பு நல்லா இருக்கு, இடம் பிடிச்சிருக்கு எனக்கு.
பாருங்க, காத்தடிக்க எல்லாம் கூலாக இருக்கு.
அதான் அதான் நன்றி அப்பா.
அதான் அப்பா இதுல இருக்கிறார். இங்க பாருங்க, இது அண்ணமுன்னா ஞாபகம் இருக்கோ?
அண்ணா நான் ஓ
எனக்கு இது வித்தியாசமான விருப்பம் கொண்டு இருக்கு.
முத்த கிடக்காது.
முத்தோணும் வாங்க முடியும் போ.
அதை போனால் அந்த செவுளனே கிடாக்கு, புளிய குடிச்சிட்டு வரலாம்.
ஐயோ இப்ப பால் குடிச்சிட்டு வரோம் அப்பா.
இது கச்சான் போட்டிருக்கு. அங்கால அது போட இல்லை, அங்கால ஈரமுள்ள பாத்தி போட இல்லை, கணக்கான ஈரம் அந்த பாத்தி போட்டு கூட ஈரம் இருந்தா மம்பட்டியில கொத்தி ஒட்டும். மம்பட்டியால நான் போடுறது கொத்தி கொத்தி.
ஓ கரைக்கு அப்படியே தென்னை தோப்பு மாதிரி விடுறீங்க.
இங்கால இதுவும் முதல் தோட்டங்கள் செய்த நாங்கள் அப்புறம் தென்னை நாட்டு போட்டோம்.
தென்னந்தோப்பு அடிச்சு.
என்ன நல்லா தானே. இப்போ இதுக்காக ஒரு கலைக்கு கேட்கிறேன், இடது கரைக்குள்ள எத்தனை குடும்பங்கள் இருக்கணும்?
இருக்குமாண்ணா 300-400 குடும்பம்.
304 குடும்பம். என்ன இதுலேருந்து ஒட்டிச்சுட்டான எவ்வளவு தூரம்?
இடதுரைக்க மட்டும்தான், பலதேரெல்லாம் சேர்த்தா அது கணக்கு குடும்பம் இருக்கு.
இதுலேருந்து ஒட்டிச்சுட்டான எவ்வளவு தூரம்?
7 கிலோமீட்டர்.
7 கிலோமீட்டர்.
இங்கே பாருங்க, அதுல நிக்கிற மரத்தை பாருங்க, அதான் கருவா மரம். போய் இப்படி இல்லையா அப்படிங்க இருக்க வளர்ந்து பாருங்க. வாங்க.
இப்போ கிட்ட என்ன தரீங்களோ?
இல்ல இது நட்டு கணக்கால அங்க வீட்டடியில கட்டல நட்ட நிக்குது. முறிச்சு கொண்டு வரட்டா கொப்பு?
இல்லை நான் பாரு, நான் பாரு.
இங்கே கருவா மரம் இப்படி வளர்ந்துருக்க பாக்குறேன்.
பிடிங்க, நீங்களே பிடிங்க, மணந்து பாருங்க. அப்பதான் நான் இந்த ஃபீல் வரும் உங்களுக்கு.
கருவா தெரியும், ஒரு வீடியோ போட்டிருக்க மாதிரி. கருவா மரம் நல்ல செழிப்பா நிக்குது. என்ன எங்கட வீட்டை 3 கண்ணு ஒன்று வச்சு நான் வீட்டை விளையாடுல எல்லாம் வரவே இல்லை. கடைசியில ஒரு கட்டையாகவே நிக்குது.
இங்கே பாருங்க, காய கருவா காய்.
கறியை கறி காய் என்னது பாவிக்கிறது?
காய் என்ன ஒன்றுக்கும் பாவிக்கிறே இல்லை, முளைக்கிறதுக்கு தான் பாவிக்கிறது. முளைக்க இல்லை அது இங்கே என்ன
கருவா காய் நல்லா இருக்கு. இதுலயே கருவா பட்டா மணக்கு.
அதான் அந்த உடனே பிடிங்க வளரும்.
இதான் காய வச்சு பிரியாணியில போட்டு விடுறாங்களே காய வச்சு.
இல்ல பிரியாணியில வேறு என்று சொல்றாங்களே,
வேற ஆனா எங்கட பக்கெட்டுக்கு தான் பாறை மாதிரி கிடக்கு.
எனக்கு என்ன தெரியல. ஆனா நானும் அந்த வீடியோல பிரியாணியில என்று சொன்னா அப்ப வேறு என்று சொல்றாங்க, சரியா தெரியல.
அஞ்சு அப்புறம்லாம் காயம் கிடக்கப்பா.
ஓ இது சும்மா சாப்பிடலாம்.
ஓ
இது வந்து சும்மா சாப்பிட்டா மாங்காய் பிஞ்சு மாதிரி இருக்கும்.
சாப்பிடு. இது வந்து அந்த சுவர்காரருக்கு சாப்பிடு இல்லை.
சுகர் எங்களுக்கு இருக்குதோ இல்லையோ தெரியாது, கொஞ்சம் குறைப்பம் இருந்தாலும்.
ம் அம்புள்ளங்க கொத்து கொத்தாங்க. இந்த மரத்தின் இலையில பார்த்தாவே தெரியும் இங்க தண்ணி வளம் நீர் வளம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதுக்கெல்லாம் தண்ணியை விட்டது இல்லை என்ன.
அதான் சொல்றேன், நான் சொல்றேன் கீழே தண்ணி ஓடுறன்றது இந்த மண்ணும் இதுவும். இதை பாருங்க, இங்க கருவா பாருங்க எவ்வளவு செந்தளிப்பா நிக்குது.
அங்கால நிற்கிறாங்க கருவா, ரெண்டு மரம் கருவா நிற்கும், பெரிய மரம்.
அங்க ரெண்டு நிக்குது. ஆனா வெட்டி வெட்டி விட்டாதானே அந்த கருவா போட்டு எடுப்பீங்க. வெட்டு வெட்டி.
அது என்ன எங்க இருக்கு? நாங்கள் சும்மா இல்லையே தான் பிடிக்க போடுவோம். தூடுகள் கறிகளுக்கு இல்லையே போட்டுருவோம். வாங்க போ.
கிட்டத்தட்ட வேலை வீட்டுல இருந்து ஒரு 300 மீட்டர் நடந்து வந்துட்டோம் வேலை காணிக்குள்ளே.
அதெல்லாம் இளநீ கிடக்குது, நானும் ஏற மாட்டேன்.
இதுல ராணி கிடக்கு. வேணாம் இப்ப வேற செவ்வளனியும் கிடக்குது.
வேற தெரியாது, ஏற மாட்டேங்க, ஏற தெரியும்.
அப்பா சொன்னார் செவ்வளனியும் குடிங்க கொண்டு. ஆனா நாங்கள் இப்ப பால் குடிச்சபடி அக்கா பால் தந்தபடியா நாங்கள் அதை குடிச்சிட்டு வந்துட்டோம். தொடர்ந்து குடிக்கல, அதை சுட சுட பால் குடிச்சாச்சு, பசுப்பால்.
அது பிலாப்பழம் இல்லை, அது காய் பார்க்க தான் அங்கே பழம் மாதிரி தெரியும், ஆனால் தட்டினா காய்.
பழத்துட்டப்பா
ஆ ஏ
பழத்துட்டப்பா சத்தத்துல பழத்த மாதிரி இருக்குது.
வாங்க பார்ப்போம், வேற பழம் கிடக்கு. பிலா மரத்தையே வேணாம் இல்லையங்கடா, பிலாப்பழம் முழுங்க கூட்டி கொண்டு வரான்னு யோசிக்க வாங்க.
ஓப்பா
அதுதான் நானும் யோசிக்கிறேன். ஆனா இங்கேன்னு சொல்லத்தானே அந்த கருவா மரம் இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்க பாத்துருக்கேன்.
இல்ல அங்கால நிக்குது, சென்னிரங்க பக்கம் நிக்குது.
அதான் இல்ல இந்த குளிர் பிரதேசத்துல வளரும்.
உவா
என்ன இது?
இங்க பாருங்க,
இங்க இங்க கொண்டாடா வீடியோ.
எத்தனை பிலாப்பழம் ஐயா கிடக்கு இதுல.
உண்மை நான் சொன்னது அதுல இருந்து பிலா காயெல்லாம் வந்து மரத்தின் அடியில வேரோட இருக்கு. இங்க உண்மையா வேரோட இருக்குது.
உங்க வீடு எத்தனை?
எப்படி இது என்ன தானே உழுங்கப்பட்டு கிடக்கு?
ஓ
உண்மை பார்த்தா கொத்து கொத்தா பிலாப்பழம் ஒரு மரத்துல கிடக்கு.
இப்ப வட்டி பிரிக்க போறோம்,
வெட்டு போட போகுது. வா பார்க்க ஆசையாகிறவா சின்ன பழமா இருக்கிறது கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்
சாப்பிட்டு பாருங்க.
தேன் தான் அப்ப உண்மை நல்லா இருக்கு. இந்த அங்குசன்
என்னப்பா அந்த வாய்க்குள்ள பிலா ஒரு பிலாப்பழமே போகும் போல எனக்கு, நீங்க ஒரு சுட சுட வச்சு கொட்டிக்கிறீங்க. ஏ
நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கப்பா.
நல்லா இருக்கு, நல்ல இனிப்பு.
ஓ இது நல்லா இனி பண்ணு.
பிலாப்பழம் தேன் முத்தையங்கட்டு பிலாப்பழம் சாப்பிட்டு கொண்டுக்கிறோம். அதை விட நான் கடையில எல்லாம் வாங்க நம்பி வாங்கலாது. இது பழுத்தது என்ன
ஏ
பா
பாலே ஒரு இல்லை அப்படிங்க துடைச்சி விட்டீங்கண்டா.
அது பிரச்சனை. நாங்கள் வீட்டில் எண்ணெய் ஊத்துறானே கடைசியா போய்.
நான் அடிக்கடி சாப்பிட்றதா இல்லைன்னா எனக்கு தெரியும் தானே, வந்தோடனே சாப்பிட்டு தான் இருக்கிறேன் பிலாப்பழம்.
இந்த பின்னால பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து என்னோட கேமரா தந்துட்டு ரெண்டு பிலாப்பழத்தை வச்சு சாப்பிட்டு வந்து இப்போ வந்து கொண்டு அதில் வச்சு
பாக்குறாக்கள் பேச போகுது.
அதுதான்
ரெண்டு ரெண்டு லைக்கிறான்.
ஏற்கனவே பேசுறாங்க.
பிலாப்பழத்தை சாப்பிட்றாங்க, பப்பாசி பழத்தை சாப்பிட்றாங்க, தட்டை அப்படியே சாப்பிட்றாங்க, பால் குடிக்கிறாங்க.
பப்பாசி பழம்
எங்களோட வாழ்க்கை அப்படித்தான்.
இப்போ வந்து நாங்கள் வந்து அதில் இருந்து இருந்து பிலாப்பழத்தை சுவை எடுத்து சாப்பிட போகிறோம்.
காசை தராத ஆண்டவன் நல்ல ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறான்.
அதான்
நல்லா இருக்கு. தேன் மாதிரி இனிக்குது, சின்ன பழம் தான், அது நல்லா இருக்கு. என்ன ஒட்டுது.
அது ரெண்டையும் ரெடியா வச்சுக்கிறாரு பிலாப்பழத்துக்கு பூசுற கைக்கு.
ம்.
இந்த துண்டை தான் 350 ரூபா போகுதுங்க.
ஓ, இவங்க 350.
கிட்டன் சூப்பரா இருக்கு. வயிறு புல்லாயிடுது. பிலாப்பழம் அங்கேயும் வெட்டேக்கும் சாப்பிட்டு நம்ம சாப்பிட்டாச்சு. மற்ற பப்பாசி பழம் தந்தவியல் எங்களால் பிலாப்பழத்தை சாப்பிட்டோடய அதை சாப்பிடலாம் போச்சு.
அதுதானே இங்க கிடக்குது, சாப்பிட முடியல முடியல.
நல்ல ஒரு பயணம் உண்டை. ஐயோ இங்க அங்குசம் சாப்பிட்டவர்.
ம்.
இப்ப நான் தானே அப்பப்ப சாப்பிடுவோம்.
ஓ உண்மையாவே இடம் எனக்கு நல்லா பிடிச்சிருக்குது. நான் பிறகு ஒரு நாளைக்கே வருவோம். இங்கே வந்து மீனெல்லாம் குளத்துல மீனெல்லாம் வாங்கி பிடிச்சி எல்லாம் சாப்பிட போறோம்.
இப்ப கட்டாயமாங்க. ம்
முத்தையங்காட்டு குளத்தோட இருக்கிற ஒரு அற்புதமான வீடு தான் வந்து வன்னி விளக்குற வீடு. எங்கள் ரெண்டே இந்தியா பணம் ஒரு எதிர்பாராத பயணம். ஆனா எனக்கு நல்ல சந்தோஷமான பயணம்.
ம்
நான் எப்படி அமைய வேண்டிய எதிர்பார்க்கல. ஒட்டுட்டானுக்கு வந்து நாங்கள் முத்தையங்காட்டு குளத்து பார்க்க வந்துட்டு கோல் அடிச்ச உடனே ஆளை பிடிச்சிட்டோம். சொல்லுங்க,
உண்மையிலேயே தான் ஒரு வித்தியாசமா இருந்தது. நானும் எதிர்பார்க்காம ஒரு வியல் வந்திருந்த வியல். என்ன சொல்றது, குளத்து பக்கத்துலயே வந்துட்டு கோல் பண்ணிதான் வந்து அவங்களோட வீடு. நான் சொன்ன இப்படி பக்கத்துல இறங்கி வாங்க, அதுதான் வீடு.
மயில் வருமானு சொன்னீங்கல்ல, மயில் எங்க அங்க வாருது ஃபுல்லா?
ஓ மயில் எங்கட காணிந்த பின்பக்கம் ஃபுல்லா வரும். ம் இங்க அங்க இங்க நில்லுங்க காட்டுறேன்.
எந்த நாளும் இருக்கு.
மயில் ஓட வச்சுக்கிறாங்க. ஓ இங்க பாருங்க,
இதைத்தான் பிறகு வந்து அந்த காவடி எழுதலுக்கு கொண்டு விற்கிறவர்கள் கடவழியை.
கடவடியை வைக்கிறது நாங்க விற்கிறே இல்லை.
இதுவே வீட்டுக்கு சேர்த்து வச்சுக்கணும்.
நாங்க வீட்டுக்கு கண்டு சும்மா இதுல கிடக்கிறத பொறுக்கி அம்மா சேர்த்து வச்சுக்கிறேன். அது கட்டியிருக்கு.
நான் வரைக்கும் அந்த பிலாப்பழம் வெட்ட போன இடத்துல பார்த்து நாங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா மயில் சும்மா கிடக்கு காணிகள். அப்படி ஏன்னா எந்த நாளும் வந்து மயில் வந்து போற வழியா வந்து அது கொட்டுப்பட்டு கொட்டுப்பட்டு கிடக்கு. இங்கே இருக்கு மயில்.
எவ்வளோ அழகு.
இது ஒன்று 200 300 போகுதப்பா கடவுளி.
தெரியல, இது சும்மா படிச்சு
நான் எனக்கு முதல்ல அந்த மயில் டான்ஸுக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கு முதல் வாங்கி இருக்கிறேன். அப்பேக்க ஒன்று 200 போனா இப்ப கூட போகுது.
அதான்.
சரி, நாங்கள் இதோட காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.
ரைட், வலிக்கிட போறாராம். நான் சொன்னா நிக்க சொல்லி இல்ல போறேன்றேன்.
ஓ, அங்கட நான் வருவோம், கட்டாயம் வருவோம். பிறகு மனைவி எல்லாம் கூட்டிட்டு வர போறோம். என்ன இடம் நல்லா இருக்கு, குளத்துல குளிக்கணும்.
அதான் அதான். கட்டாயம்.
ஓ, அங்கெல்லாம் மீன் எல்லாம் என்ன முத்தையங்காட்டு குளத்து மீன் எல்லாம் சாப்பிடணும், சமைச்சு சாப்பிடுறோம் நாங்க.
அதான்.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காணொளி வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து வன்னி உலகண்ணாண்ட வீடு பார்த்தோம். அதே மாதிரி எங்களை முத்தையங்கட்டு குளம், அங்கே வரும்போதே வந்து அந்த முத்தையங்கட்டு குளம் எல்லாம் வந்து பார்த்தோம். வன்னி உலகண்ணாண்ட வீட்டை வந்து பிலாப்பழம், பப்பாசி பழம் எல்லாம் தந்தாங்க. அதுக்கு மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷான பசும்பால், சாயங்களுக்காக பசும்பால் எல்லாம் வந்து குடிச்சிருந்தோம். ஒரு நல்ல குளிர்மையான இடமா இருக்குது. ஏன்னா வந்து எங்கே பார்த்தாலுமே வந்து இந்த வாய்க்காலில் வந்து தண்ணி ஓடிக்கொண்டே இருக்குது. இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கலாம். அதே மாதிரி வந்து இன்னொரு நாள் வந்து நான் வந்து சமுத்திராயம் வந்து கூட்டிகிட்டு வருவேன். கட்டாயம் வந்து சமுத்திராயம் ஒரு நாள் வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்டு ரெண்ட போகிறோம். இன்னொரு காணொலியில் வந்து சந்திப்போம். அதுவரை விட வருகின்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.